نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين، فيه آيات بينات مقام إبراهيم، ومن دخله كان آمنا، ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا، ومن كفر فإن الله غني عن العالمين. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: العمرة إلى العمرة كفارة لما بينهما، والحج المبرور ليس له جزاء إلا الجنة. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாமும் சலவாத்துகளும் ஈருலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், உலகத்தில் உண்டான நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வின் அருளையும் அன்பையும் தெரிவித்திருக்கின்ற அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது காணிக்கையான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் புனிதமிகு ஹஜ்ஜுடைய மாதங்களில் ஜும்மாவுடைய நாளில் நாமெல்லாம் கடமையான ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருடைய இந்த ஜும்மா தொழுகையும் நம்முடைய துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த வருடமும் அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கான நியத்து வைத்து வைத்திருப்பவர்களினுடைய ஹஜ்ஜுகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹ் அதை லேசாகி கொடுப்பானாக.
கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சூரா ஆல இம்ரானில் மூணாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் கூறும்போது, இன்ன அவ்வல பைத்தி உதிய லின்னாசி, நிச்சயமாக மனித சமுதாயத்துக்கு ஆரம்பமாக வைக்கப்பட்ட அமைக்கப்பட்ட ஆலயம் லல்லதீ பக்கத பக்கா என்று சொல்லப்படக்கூடிய மக்கமா நகரத்தில் உள்ள அந்த வீடுதான், அந்த ஆலயம்தான் முதன்மையானது. முபாரக்கன், அது பரக்கத் பொருந்தியது. வஹுதல்லில் ஆலமீன், மேலும் உலகத்தார்களுக்கு அது வழிகாட்டியாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாம் இப்ராஹிம், அந்த ஆலயத்தில் மக்காவில் பல தெளிவான அத்தாட்சிகள் இருக்கிறது. மேலும் அதில் ஒன்று மகாம் இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏறி நின்ற அந்த கல்லும் இருக்கிறது. வமன் தஹலவு கான ஆமினாம், யார் அந்த காபாவில் நுழைந்தார்களோ அவர்கள் பாதுகாப்பு பெற்றார்கள். வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜல் பைத்தி மனிஸ்தா இலை சபீலா, காபத்துல்லாவிற்கு சென்று வருவதற்கு உண்டான சக்தியும் அங்கு வசிப்பதற்கு நாற்பது நாள் தங்குவதற்கு உண்டான உணவு ஏற்பாடும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் மீது அல்லாஹுக்காக ஹஜ் செய்வது கடமையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். வலில்லாஹி அல்லாஹுக்காக அலன்னாசி மக்கள் மீது ஹஜ்ஜுல் பைத்தி பைத்துல்லாஹவே ஹஜ் செய்வது கடமையாக இருக்கிறது. மனிஸ்ததா இலைஹி சபீலா, பாதையால் அதன் அளவில் சென்று வருவதற்கு யார் உடலாலும் பொருளாலும் வாகனத்தாலும் சக்தி பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் மீது கடமையாக இருக்கிறது. வமன் கஃபர, யார் அந்த ஹஜ் செய்வதை நிராகரித்தாரோ ஃபஇன்னல்லாஹ் கனியுன் அனில் ஆலமீன், நிச்சயமாக அல்லாஹ் உலகத்தாரை விட்டு அவன் தேவையற்றவனாக இருக்கிறான் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, முதன்மையான ஆலயமாக இந்த உலகத்தில் காபத்துல்லாஹைத்தான் அல்லாஹ் படைத்தான். இந்த உலகம், அதாவது வானம் பூமி படைக்கப்பட்டு மனித சமுதாயம் பிறப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மலக்குகள் மலக்குகளின் மூலமாக காபத்துல்லாஹ் அல்லாஹ் கட்டினான். பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த பிறகு அதில் அவர்கள் வணங்கினார்கள். அவர்களும் அந்த காபத்துல்லாஹை கட்டினார்கள்.
இதன் பிறகு ஷீதா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் ஷீதா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள். இப்படி ஒரு பத்து தலைமுறைகள் காபத்துல்லாவை கட்டியிருக்கின்றார்கள். மலக்குமார்கள், அடுத்து இரண்டாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம், மூணாவது ஷீதா அலைஹிஸ்ஸலாம், பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், பிறகு ஐந்தாவதாக அமாலிகா என்ற சமூகத்தார்கள், அடுத்து ஜுருஹும் என்ற வர்க்கத்தினர், ஏழாவது முலர் என்ற கிளையினர், எட்டாவது குறைஷிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முப்பத்தஞ்சாவது வயசு இருக்கும்போது ஒரு பெண்மணி காபத்துல்லாஹில் சாம்பிராணி போக காட்டும்போது அங்கே தீ பற்றி கொண்டது. பிறகு அங்கே உள்ள சுவர்கள் பழுத பழுதடைந்ததனால் பிறகு அந்த ஊர் மக்கள் மக்காவாசிகள் காபத்துல்லாவை புதுமை புதுசாக கட்டுவதற்கான அதை இடித்துவிட்டு புதிதாக ஹலாலான பணத்தை கொண்டு அதை கட்ட வேண்டும் சொல்லி அறிவிக்கப்பட்டு அந்த ஹலாலான பணம் பற்றாக்குறையின் காரணமாக ஹத்தீம் என்ற அந்த பகுதியை விட்டுவிட்டு சதுரமாக காபாவை கட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முப்பத்தஞ்சாவது வயசு இருக்கும்போது அப்பொழுது ஒரு பிரச்சனை வந்தது. அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை அந்த காபாவுடைய மூலையில் பொருத்துவது. அப்பொழுது அந்த குறைஷி வம்சத்தினரிடத்தில் பிரச்சனைகள் சண்டை மூல ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் ஒரு பெரியவர் சொன்னார், நாளை காலையில் எல்லாம் போய் படுத்துருங்க, இரவு படுத்துட்டு காலையில் சுபுவுக்கு யார் முதல்ல காபாவுக்கு வர்றாங்களோ அவர் என்ன சொல்கின்றாரோ அந்த அபிப்பிராயத்தை ஏற்றுக்குருவோம் என்பதாக சொல்லி ஒரு பெரியவரை சொல்லி அனுப்பிச்சு விட்டார். அந்த நேரத்தில் மறுநாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் காபாவுக்கு முதல்ல வர்றாங்க. பிறகு வந்த உடனே அவர்களுடைய சொல்லை கேட்டு நபியினுடைய முபாரக்கான துண்டை விரித்து அந்த மேல் துண்டின் மீது அந்த கல்லை வைத்து குறைஷி தலைவர்கள் அந்த தன் துண்டை நானாபுறமாக பிடிக்கின்றார்கள். பிடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கொண்டு வரும்போது அந்த கல்லை எடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபாவுடைய மூலையில் அதை எடுத்து வைத்து பொருத்துகின்றார்கள். ஆக ஒரு பெரிய சண்டையிலிருந்து விலகுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடைய முபாரக்கான காலையினுடைய முதன்மையான வருகையும் அவருடைய ஆலோசனையும் அந்த சண்டையிலிருந்து விலகுவதற்கு காரணமாக இருந்தது. ஆக நபியினுடைய அந்த முப்பத்தஞ்சாவது வயசில் கட்டப்பட்ட அமைப்பு தான் இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை அந்த ஹத்தீமை சேர்த்து கட்டினார்கள். காபத்துல்லாவுடைய வாசலை அதாவது தரைக்கு சமமாக வச்சுருந்தாங்க, தரைக்கு தரை அளவில் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து என்ன செஞ்சாங்க, ரெண்டு மீட்டர் உயரத்துக்கு வைத்திருக்கின்றார்கள்.
பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்வாசல் வைத்தார்கள், பின்வாசல் வைத்திருந்தார்கள். அந்த பின்வாசல் வைப்பதை நான் விரும்புகிறேன், தரையளவுக்கு அந்த வாசலை இறக்கி வைப்பதை விரும்புகிறேன், ஹத்தீமை சேர்த்து காபாவுடன் கட்டுவதை நான் விரும்புகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய விருப்பத்தை சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. அந்த விருப்பத்தின் அடிப்படையில் நபியுடைய இறப்புக்கு பிறகு அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக்காவுடைய ஆட்சியாளராக வருகின்றார்கள். அவர்கள் நபியினுடைய விருப்பத்தின் அடிப்படையில் காபாவை ஹத்தீமை காபாவுடனும் வாசலை தரை மட்டத்துக்கும் பின்வாசல் வைத்து கட்டினார்கள். பிறகு பத்தாவது தடவையாக ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ற அந்த மனிதர் மக்காவுடைய அரசராக வருகின்றார். அப்பொழுது வரும்போது அவர் நபியினுடைய காலத்தில் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஹத்தீமை விட்டுட்டு இரண்டு மீட்டர் உயரத்துக்கு வாசலை பின்பக்கம் வாசலை அடைச்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி இருந்தால் தான் நல்லது என்பார் சொல்லி அவர் வச்சிட்டார். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்ங்கிறவர் அவருடைய வாழ்க்கை வரலாறுல பெரிய ஒரு அது ஒரு அதாவது ஒரு புள்ளி இருக்கிறது, பெரிய அநியாயக்கார அரசன் என்பதாக. அந்த மாதிரி ஒரு நீதமில்லாத ஒரு அரசனாக தன்னுடைய வாழ்க்கையில் அவர் அமைத்து கொண்டார் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவர்கள். ஆனால் அவர் வந்து நபியுடைய காலத்தில் அந்த அரபி குறைஷிகள் எப்படி கட்டினாங்களோ அதே மாதிரி காபத்துல்லாவை கட்டிவிட்டார். பிறகு என்னாச்சுன்னு சொன்னால் அதுக்கடுத்து வந்த அரசர்கள் மா இமாம் அஹமது பின் மாலிக் மாலிக் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய மாலிக் மதுஹபை சேர்ந்த மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய காலத்தில் ஹாரூன் ரஷீத் என்ற அரசர் என்ன செஞ்சார், நபியினுடைய விருப்பத்தின் அடிப்படையில் நான் கட்டப்போகிறேன், அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கட்டினாங்களே அது மாதிரி கட்டப்போறேன்னு சொல்லி அவர் முன்னுக்கு வந்தார். பிறகு மாலிக் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, இந்த காபாவை அரசனுடைய விளையாட்டு பொருளாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம், இதோட விட்டுருங்க, எப்படி இப்போ எழுத இருக்கிறதோ அதே அமைப்பில் கியாம நாள் வரைக்கும் இருக்குன்னு சொல்லி அவங்க ஃபத்வா கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் அது இருந்து வருகிறது. பிறகு ஹிஜ்ரி ஆயிரத்தி நாற்பதாவது ஆண்டு ரொம்ப பழசாயிருச்சு காபத்துல்லா. ரொம்ப பழமையானதுனால என்னாச்சுன்னு சொன்னால் துருக்கி நாட்டு அரசர் முராத் இப்னு அஹமது ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொன்னால், இப்பொழுது இப்போ இருக்கக்கூடிய அந்த அழகோட உள்ள காபாவை நல்ல சலவை கல்லால் அவர்கள் அந்த கல் காபாவை அவர்கள் அழகுபடுத்தி அழகான முறையில் கட்டினார்கள். ஹஜ்ஜாஜ் யூசுப் எப்படி கட்டினாங்களோ, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி எப்படி ஃபத்வா கொடுத்தாங்களோ அதே அமைப்பில் அந்த கட்டடத்தை அவர்கள் ஹிஜ்ரி ஆயிரத்தி நாற்பதாவது ஆண்டு கட்டினது. இன்னைக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சாவது ஆண்டு நாம் இருக்கிறோம். நான் நாற்பது அதாவது நானூற்றி அஞ்சா.
ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நானூற்றி அஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆயிரத்தி நாற்பதுல நாற்பது கழிச்சிட்டோம்னு சொன்னால் ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நானூற்றி நாற்பத்தஞ்சு ஆண்டில் நாற்பது கழிச்சிருங்க. அப்போ நான் நானூற்றி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது காபாவை கட்டி. அது அல்ஹம்துலில்லாஹ் இன்று வரைக்கும் அது உறுதிப்பட தரம்பட அது இருந்து கொண்டிருக்கிறது. அதில் அல்லாஹ்வுடைய அடியார்கள் சென்று ஹஜ் செய்கின்றார்கள், தொழுகின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் காபத்துல்லா ஷரீஃபை முதன்மையான ஆலயமாக அல்லாஹ் அமைத்தான். மேலும் அல்லாஹு தாலா பி பக்கத முபாரக்கன், அந்த மக்கமா நகரத்தில் அது பரக்கத் பொருந்திய ஆலயமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அந்த பர மக்கமா நகரத்தில் பல லட்சக்கணக்கான மக்கள் காலாகாலமும் ஒன்று கூடிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஹஜ்ஜுடைய காலங்களில், ரமலானுடைய காலங்களில் இருபது லட்சம் முப்பது லட்சம், ஹஜ்ஜுடைய காலங்கள் நாற்பது ஐம்பது லட்சம் பேர் ஒன்று கூடுகின்றார்கள். ஆனால் யாருக்கும் உணவிலேயோ தண்ணீரிலேயோ தங்கும் இடத்திலேயோ எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாத அளவுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால் அல்லாஹ் சொல்வதை போல முபாரக்கன் பரக்கத் பொருந்திய இடமாக அந்த காபத்துல்லாஹ்வை அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கான். அதே மாதிரி ஹுதல்லில் ஆலமீன், உலகத்தாருக்கு அது நேர் வழி காட்டக்கூடியதாக, ஹிதாயத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆக காபா காபாவைத்தான் நாம் கிபிலாவாக முன்னோக்கி தொழுவது ஃபர்லாக இருக்கிறது. ஒரு மனிதர் வெளியில பயணம் செய்கிறாரு, எந்த திசைன்னு தெரியலை, அல்லது ஒரு பில்டிங்கில் உட்காந்துக்கிறோம், காபத்துல்லா கிபிலா எங்கிட்ட நமக்கு தெரியலன்னு விசாரிப்போம், யாராவது இருந்தாலும் விசாரிப்போம். யாருமே இல்லைன்னு சொன்னால் நம்முடைய அறிவை கொண்டு ஆழ்ந்து சிந்தித்து இந்த திசையில்தான் கிபிலா இருக்கிறது என்ற எண்ணம், அதிகப்படியான எண்ணம் இருக்கும்போது அந்த திசையை முன்னோக்கி நாம் தொழுக வேண்டும். ஆக அந்த அடிப்படையில் தொழுகையினுடைய பதிமூணு ஃபரல்ல கிபிலாவை முன்னோக்கி நாம் தொழுவது ஒரு ஃபரலாக இருக்கிறது. அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கஅபாவை உலக மக்களுக்கு வழிகாட்டியாக கிபிலாவாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கான். அந்த கிபிலாவாகிய காபாவை முன்னோக்கி ஹாஜிகள் செல்கின்றார்கள். அங்கு சென்று ஹஜ் செய்கின்றார்கள், உம்ரா செய்கின்றார்கள், தவாஃப் செய்கின்றார்கள், சை செய்கின்றார்கள். ஆக அவர்களுடைய அமல்களை செய்ததன் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அன்று பிறந்த பாலாகனை போன்று அவர்கள் வீடு திரும்புகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அதாவது இன்னல்லாஹ இன்னல்லாஹ தஆலா யன்சிலு அலா அஹ்லி ஹாதல் மஸ்ஜிதி மஸ்ஜித் மக்கா ஃபீ குல்லி யௌமின் வ லைலத்தின், இந்த மக்காவுடைய பள்ளிவாசலில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு நாளிலும் இஷ்ரீன மியத்தன் ரஹமத்தின் நூற்றி இருபது ரஹமத்துகளை அல்லாஹ் தஆலா இறக்குகின்றான். சித்தீன லி தாயிஃபீன, தவாஃப் செய்யக்கூடியவங்களுக்கு அறுபது ரஹமத்தும், வ அர்பஈன லில் முஸல்லீன, தொழுகக்கூடியவர்களுக்கு நாற்பது ரஹமத்தும், வ இஷ்ரீன லின் நாதிரீன், அதை கண்கொண்டு பார்த்து அமைதியாக உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. காபத்துல்லா அல்லாஹ்வுடைய ஆலயம், அதை ஒரு மனிதர் ஹாஜி பார்ப்பதற்கு அல்லாஹ் தஆலா இருபது ரஹ்மத்தை வழங்குகின்றான். தவாஃப் செய்கிறவங்களுக்கு அறுபது, தொழுகிறவங்களுக்கு நாற்பது, சும்மா உட்கார்ந்து பார்க்குறவங்களுக்கு இருபது ரஹ்மத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். அவ்வளவு ஒரு பரக்கத்தான ஒரு ஹிதாயத்தான ஒரு ஆலயம்தான் அந்த காபத்துல்லா ஷெரீஃபா இருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய அர்ஷுக்கு நேராக ஏழாவது வானத்தில் பைத்துல் மஅமூர் பள்ளிவாசல், மலக்குமார்கள் தொழுகக்கூடிய பள்ளிவாசலை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதற்கு நேராக கீழே பூமியிலே காபத்துல்லா ஷெரீஃபை உலக மக்களுக்கு வழிகாட்டியாக கிப்லாவாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். ஆக அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு நேராக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம்தான் காபத்துல்லாவாக இருக்கிறது, பைத்துல்லா. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த பைத்துல்லாவை பார்ப்பதற்கு ரப்புல் ஆலமீன் இருபது நன்மலை நன்மைகளை அல்லாஹ் வழங்குகின்றான். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் அல் உம்ரத்து இலல் உம்ரா, ஒரு உம்ராவிலிருந்து அடுத்த உம்ரா செய்வது கஃபாரத்துல் லிமா பைனஹுமா, இரண்டுக்கு மத்தியில் பாவங்களை அழித்து விடுகிறது. வல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, ஒப்புக்கொள்ளப்பட்ட நன்மைகள் நிறைந்த பாவங்கள் அற்ற ஹஜ்ஜுக்கு பிரதிபலன் சொர்க்கம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். மன் ஹஜ்ஜ ஹாதல் பைத்தி ஃபலம் யர்ஃபுது வலம் யஃப்சுக் ரஜஅக யௌமின் வலவத்து உம்முஹு, யார் இந்த வீட்டில் ஹஜ்ஜு செய்கின்றார்களோ அந்த ஹஜ்ஜு செய்யக்கூடிய நேரத்தில் இல்லற வாழ் வாழ்க்கையை தூண்டக்கூடிய வார்த்தை இல்லாமல், வலம் யஃப்சுக் மேலும் பாவமான காரியங்கள் செய்யாமல் யார் ஹஜ்ஜு செய்கின்றாரோ ரஜஅக யௌமின் வலவத்து உம்முஹு, அவருடைய தாய் அன்று பெற்ற அன்று பெற்றெடுத்த பிள்ளையை போன்று பாவமற்றவராக அவர் வீடு திரும்புகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த காபத்துல்லாவிற்கு மக்கமா நகரத்தை மக்கமா நகரத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது பி பக்கத்தை என்று அல்லாஹ் சொல்லினான். பக்கா என்று சொன்னால் அழுகும் நகரம் என்று பொருள், தண்ணீர் இல்லாத ஓடை என்று அதற்கு பெயர். மக்கமா நகரத்தில் பொதுப்படையாகவே ஒரு காலத்தில் மழையே பெய்யாதான், அதனால் அந்த அந்த ஊருக்கு பேரே பக்கா என்று பெயர் வந்திருக்கு. பக்கான்னா தண்ணீர் இல்லாத ஓடை என்று.
ஆக பக்கா என்றும் மக்கா என்றும் நாம் சொல்கின்றோம். பக்கா என்று சொன்னால் காபாவும் அந்த காபாவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஹரம் ஷரீஃப் பள்ளிவாசல் பெயர் வந்து பக்கா. பிறகு அந்த ஊருக்கு பெயர் மக்கா என்று அதற்கு விரிவுரையாளர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த மக்கமா நகரத்திற்கு பலவிதமான பெயர்கள் இருக்கிறது. சூரா அத்தீன், பத்தீன் சூறாவில் வஹாதல் பலதில் அமீன் என்று நாம் ஓதுகின்றோம். அந்த ஊருக்கு பேர் அல்லாஹ் பலதுல் அமீன், பாதுகாப்பான ஊர் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதே மாதிரி அல் பலதுல் மோமினோன், அல் பலதுல் மஅமூன், பாதுகாப்பு பெற்ற ஊர் என்றும் குரானில் வருகிறது. உம்முல் குரா என்றும் அல்லாஹ் தாலா குரானில் சொல்லி காட்டினான். தாய் கிராமம், சலாஹு சீர்திருத்தம் என்று அந்த ஊருக்கு பெயர். அங்கு சென்று வர வருபவர்களை அல்லாஹ் தாலா சீர்திருத்தம் செய்து அவர்களுடைய பாவங்களை மன்னித்து புதிய ஒரு மோமினாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதனாக அல்லாஹ் கூறினான். அல் முகத்தசா, புனிதமான ஊர் என்று அந்த ஊருக்கு பல பெயர்களை குரானில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மக்கமா நகரத்தில் காபாவை சுற்றி பல புண்ணிய இடங்கள் இருக்கிறது. அதில் அல்லாஹு தஆலா பரக்கத்தான ஜம்ஜம் தண்ணீரை அல்லாஹு தஆலா அந்த இடத்தில் காபா முன்பகுதியில் வைத்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாவு ஜம்ஜம் லிமா ஷுரிப லஹு, ஜம்ஜம் நீரை என்ன நியத்தில் குடிக்கப்படுகிறதோ அந்த நியத்து கபூலாகின்றது. இன் ஷரீப்தஹு தஸ்தஃபிய பிஹி, அந்த தண்ணீரை கொண்டு நீங்கள் ஷிஃபாவை நாடி குடித்தால் ஷஃபாக் அல்லாஹு, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்குகின்றான். வைன் ஷரீப்தஹு லி ஷிபாக்கி அஷ்பகல்லாஹு பிஹி, பசி தீர்வதற்கான ஒரு மனிதன் தண்ணீர் ஜம்ஜம் தண்ணீரை அருந்தினால் அவருடைய பசி நீங்குகின்றது. ஆக யார் எந்த நியத்தில் ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கின்றார்களோ அவர்களுக்கு அதன் மூலமாக பலன் கிடைப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள். ஆக கஅபத்துல்லாவை பார்ப்பதனால் நமக்கு சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நினைவு வரக்கூடியதாக இருக்கிறது. சஃபா மர்வாவையும் ஜம்ஜம் நீரையும் பார்க்கும்போது நமக்கு ஹாஜரா அம்மா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நினைவு மக்கமா நகரத்தில் வரக்கூடியதாக இருக்கிறது. காரே ஹிரா வஹி இறங்கிய அந்த மலை ஜபலுர் ரஹ்மத், அதை பார்க்கும் போதும் காரே சவுர் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு சென்று செல்லும் போது மூன்று நாள் தங்கிய அந்த குகை காரே சவுர், அதை பார்க்கும் போதும் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நினைவு வரக்கூடியதாக இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, மகாம் இப்ராஹிம் முசல்லா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற அந்த இடத்தை தொழுகும் இடமாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாம் இப்ராஹிம். இந்த காபத்துல்லாஹுவில் மக்கமா நகரத்தில் அதிகமான தெளிவான அத்தாட்சிகள் இருக்கிறது. அதில் ஒன்று மகாம் இப்ராஹிம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஃபமன் தஹலஹு கான ஆமினா, யார் அந்த காபத்துல்லாவில் நுழைகின்றார்களோ அவர்கள் நிம்மதி அடைவார்கள், பாதுகாப்பு பெறுகிறார்கள் என்று. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மக்கமா நகரத்தில் நாம் அமல் செய்யக்கூடிய தௌஃபீகை அல்லாஹ் தந்தல்வானாக. காபத்துல்லாவில் யார் தொழுகின்றார்களோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஒரு லட்சம் நன்மை அல்லாஹ் வழங்குகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய மஸ்ஜிதில் யார் தொழுகின்றார்களோ அவர்களுக்கு ஆயிரம் தொழுது தொழுதனுடைய நன்மை அல்லாஹ் வழங்குகிறான். மஸ்ஜித் பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜித் அக்ஸாவில் யார் தொழுகின்றார்களோ நன்மைகள் செய்கின்றார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஐநூறு மடங்கு நன்மைகளை அதிகப்படுத்தி கொடுக்கின்றான். ஆக ஒரு மனிதர் புனித பயணம் நன்மை நாடி செல்வதாக இருந்தால் மூன்று இடத்துக்கு செல்வது நன்மையானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மஸ்ஜிதுல் ஹராம், காபத்துல்லா இருக்கக்கூடிய அந்த மக்கமா நகரம், மஸ்ஜித் நபவி, ம-, மதீனத்துல் முனவ்வரா அந்த ஊருக்கு செல்வது, மஸ்ஜித் நபவியில் தொழுவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்வது, பிறகு பைத்துல் முகத்தஸ் ஜெருசலம் சென்று அந்த மஸ்ஜித் அக்ஸாவில் ரெண்டு ரக்காயத்தை யார் தொழுகின்றார்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகனை போன்று அவர்களும் வீடு திரும்புகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ சொல்லியிருக்கின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மூன்று பள்ளிவாசல் சென்று தொழுவது, அதை அதனுடைய நன்மைகளை பரக்கத்துகளை நாடி செல்வது அது ஒரு சுன்னத்தாக நன்மையான காரியமாக இருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம்முடைய வாழ்க்கையில் இந்த மூன்று புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை அதிகம் அதிகமாக தந்தல்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.